ஸோ சோர்ந்து போக மாட்டேன், போராட்டத்தை விட்டுற மாட்டேன், போராடிட்டே இருப்பேன். வாழ்க்கையில் பெருசாக ஜெயிப்போங்க. நான் வணக்கம், நான் உங்கள் வாசன் டிடிஎஃப் ஃபனர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் வந்து பண்ண ரெண்டு விஷயம் சொல்ல போகிறோம். என்னன்னாங்க, ஒரு படு பயங்கரமான ஒரு vlog edit பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, எமர்ஜென்சியாக அண்ட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தான் மதுரையிலேருந்தே கிளம்பியிருக்கேன். 8 மணிக்கு மதுரையிலேருந்து கிளம்பி எப்படி வந்து பண்ண பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு மறுபடியும் காலைல 10 மணிக்குள்ளே வந்து பண்ண கையெழுத்து போட வர போகிறோன்னு தெரில. அதை பற்றிலாம் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பண்ண இந்த vlog பற்றி சொல்லிடுறேன். ஆக்சுவலி இந்த vlog நம்ம கைக்கு வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா, இதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவோமா பண்ண மாட்டோமானே நினச்சிட்டு இருந்தேன். அட்லாஸ்ட் எப்படியோ வந்து பண்ண இந்த vlog வந்து நம்ம கையில் வந்து இப்போ எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் வந்து பண்ண இப்போ ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால இந்த vlog காலையில் 11 மணிக்கு ஷார்ப்பாக என்னால் அப்லோட் பண்ண, அதாவது எடிட் பண்ணி முடிக்க முடியுமானே தெரில, எங்கே போய் அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரில. ஸோ 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலைல 11 மணிக்கு வந்து பண்ண நான் ஷார்ப்பாக vlog கொடுத்துட்டேன். ரெகுலராக 2 நாள் vlog கொடுத்துருக்கேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்பவுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் காலைல 11 மணிக்கு vlog தருவோம். பட் வந்து பண்ண ரெகுலராக வந்து பண்ண 2 நாள் vlog தந்திருக்கோம். எனக்கு பயங்கர சந்தோஷமாக போயிடுச்சு. இதே மாதிரி கண்டினியூ பண்ணலாம்னு நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பண்ணால் ட்ராவல்னால வந்து பண்ண எடிட் பண்ண முடியல. ஸோ அப்படியே ட்ராவலிங்கில் ஏதாவது பண்ணி எடிட் பண்ணி முடிக்கணும், எப்படியாவது முடிக்கிற பார்க்குறேன். முடிச்சேன்னா காலைல 11 மணிக்கு vlog வந்துடும். அப்படி முடியாத பட்சத்தில் நாளானி காலைல 11 மணிக்கு vlog வந்துடும். மறக்காம இந்த vlog கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இந்த vlogல தான் வந்து பண்ணால் நம்ம லாஸ்ட்டாக வந்து பண்ண தமிழ்நாட்டில் கார் டிரைவ் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து பண்ண தமிழ்நாட்டில் நான் டிரைவ் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ எதனால் என்னங்க, நம்மளை புரிஞ்சிக்கல இல்லைங்க, நம்மளை தப்பாக நினச்சிக்கிட்டாங்க இல்லைங்க. ஸோ உலகங்கிறது ஒரு சின்னது கிடையாது இல்லைங்க. நம்ம திறமையை காட்ட வேண்டிய இடமும் இது இல்லைன்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. ஸோ நம்மளோட திறமையை எங்கே மதிக்கிறாங்களோ நம்ம அங்கே போய் காட்டிப்போம். அங்கேருந்து நம்ம அங்கே ட்ராவல் பண்ணுவோம், அங்கே வந்து நம்ம ரைட் பண்ணுவோம். ஸோ இங்கே நம்மளை புரிஞ்சிக்கல, எதையாவது ஒன்று பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணணும். அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னா வைங்களேன், அவங்க தப்பே செஞ்சாலும், உங்களுக்கு ஒரு தப்பே செஞ்சாலும் அது தப்பாகவே தெரியாது உங்களுக்கு. பட் இதுவே அவங்க மேலே இருக்கிற பாசம் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னா வைங்களேன், அவங்க உங்களுக்கு நல்லதே செஞ்சாலும் அது கொஞ்சம் தப்பாக தான் தெரியும். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சும்மா ஏதாவது ஒன்று பண்ணி பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரு தப்பு பண்ணி அந்த தப்பை வந்து பண்ண திருத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க தண்டனை கொடுக்கறது கிடையாது, அழிக்கணுங்கிற மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க. 10 years licence cancel. அது நல்லா யோசிச்சு பாருங்க, அழிக்கணும்னு நினச்சிருப்பாங்களா, தண்டிக்கணும் திருத்தணும்னு நினச்சிருப்பாங்களா? ஒரு சிம்பிள் கொஸ்டின். அந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா, எதுக்கு நமக்கு வந்து பண்ண 1008 வேலை இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து பண்ண சின்ன சின்ன சண்டையை போட்டுட்டு இருக்க முடியாது. பாருங்க, சம்திங் டேஸ் வந்து பண்ண சிக்னேச்சர் போட சொல்லியிருக்காங்க. யாருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது அங்கே இங்கேன்னு அலையிறது. பாருங்க, பாக்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் வச்சு சுற்றிட்டு இருக்கேன். இதோ இது இன்னைக்கு காலையில் வந்த ஃப்ளைட் டிக்கெட்டு. இன்னொரு பாக்கெட்டில் இருக்குமே, எங்கே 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 உள்ளே இருக்குது, எடுத்துகிட்டு வரலன்னு நினைக்கிறேங்க.
ஏய் பார்த்து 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 சம்திங் இந்த மாதிரி தினமும் வந்து பண்ண சென்னைக்கும் மதுரைக்கு போயிட்டு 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 வந்துட்டுருக்கேன். ஏன்னா அவ்வளோ வேலை இருக்கு இல்லைங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சண்டையை போட்டுக்கிட்டு, சரி நம்ம ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக இருப்போமே. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாவது ட்ராவல் பண்ணாதானப்பா எதையாவது ஒரு சொல்லி ப்ராப்ளம், தமிழ்நாட்டிலேயே ட்ராவல் பண்ண வேணாமே அப்படின்னு நினச்சிட்டேன். பட் கடைசியாக நம்ம தமிழ்நாட்டில் ட்ராவல் பண்ண vlog இது. ஸோ இந்த vlogல பயங்கரமான ஒரு vlogங்க. ஸோ கடைசியாக தமிழ்நாட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கோன்னு மட்டும் இல்லாமல், ஸோ வந்து இதில் லைவாக ஒரு விஷயம் நடந்திருக்கும். அந்த ஒரு விஷயம் இப்போவே சொல்லவே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு பதட்டம் வருது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் லைவாக நடந்திருக்கும். இத்தனை கிட்டத்தட்ட நம்ம ஒரு 4 லட்சம் கிலோமீட்டர் 3 லட்சம் கிலோமீட்டர் நம்ம ரோட் ட்ரிப் பண்ணியிருப்போம். புரியுதுங்களாங்க? நம்ம அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ரைடர். கிட்டத்தட்ட 3 lakh 4 lakhs kilometres நம்ம ரோட் லைஃப் பண்ணியிருக்கோம். ஸோ இத்தனை லேக்ஸ் கிலோமீட்டர்ஸில் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் இவ்வளோ பெருசாக நடந்ததே கிடையாது. அது அவ்வளோ லைவாக நடந்திருக்கு. அந்த ஒரு vlog capture பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமான ஒரு vlog. So அந்த வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கடைசியாக ட்ராவல் பண்ணியிருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து மதுரை போலீஸ் ஸ்டேஷனில் தான் நாங்கள் இருக்குது. கடைசியாக ட்ராவல் பண்ண கார் vlogகும் இதுதான். நல்லா இருக்குங்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு காலைல 11 மணிக்கு vlog வரும். அப்படி சப்போஸ் vlog தர முடியலங்கிற பட்சத்தில் ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் கொடுத்துட்றேன். நாளைக்கு காலைல 11 மணிக்கு ஷார்ப்பாக vlog தந்துடுவேங்க. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் vlog காலைல 11 மணிக்கு ஷார்ப்பாக தந்துடுவேன். ஸோ மைண்டில் வந்து பண்ணால் பயங்கரமான பிளான்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ என்னென்னு வந்து பார்த்துட்டிங்கனாங்க, ஒரு நாளைக்கு ஒரு vlog தரலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து பண்ணால் ஸ்கேட்டிங், ஸ்கூபா டைவிங், அப்புறம் அது இதுன்னு எனக்கு எக்கச்சக்க ஆக்டிவிட்டி, இந்த அட்வென்ச்சர் விஷயத்துலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதுலலாம் ஏன்னா அப்போல்லாம் நம்மகிட்ட காசு பணம் இருக்காது, வீட்டில் சேர்த்து விட மாட்டாங்க, டைம் இருக்காது. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மகிட்ட கொஞ்சம் காசு பணம் இருக்குது, டைம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸ்பைனல் ஃப்ராக்சருங்க, அது ஒன்று தான், இல்லைன்னா அடி மாஸ் கிளப்பிடலாம். ஸோ இதெல்லாம் நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கேன். வேர்ல்ட்லேயே யாரும் பண்ண முடியாத மாதிரி vlog பண்ணலாம். கார் vlog பார்த்தீங்க இல்லைங்க, வித்தியாசமாக இருந்துச்சா? இந்த மாதிரி வேறு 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 மாதிரியெல்லாம் vlog யோசிச்சு வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பண்ணுவோம். ஸோ என் மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சு எங்கள் அண்ணன் வருவான், என் தம்பி வருவான், என் புள்ள வருவான், என் தம்பி வருவான், அந்த மாதிரி அவ்வளோ நம்பிக்கை வச்சு நீங்கள் இருக்கீங்க. ஸோ ஆல்ரெடி கம்பேக்கில் தான் இருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ட்ராவல் பண்ண மாட்டோம், வேர்ல்டில் எல்லா இடத்துலையுமே ட்ராவல் பண்ணுவோம். ஸோ லீகலாக தான் வந்து பண்ணால் நம்ம கார் லைசன்ஸ் வச்சுருக்கோம். சீக்கிரமாக வந்து பண்ணால் பைக் லைசன்ஸும் வாங்கிடுவோம், இன்டர்நேஷ்னல் லைசன்ஸும் வாங்கிடுவோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பயங்கரமாக வித்தியாச வித்தியாசமாக vlogலாம் தரலான்ட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ வச்சிருக்கிற நம்பிக்கையோட எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட பிஸ்னஸை சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் பண்ண போகிறோம், அதை சப்போர்ட் பண்ணுங்கள். படம் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம் புதுசாக இன்னொரு படம், ஸோ அதை படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், கால்வாசி முடிஞ்சு இன்னும் முக்கால்வாசி இருக்குது, சீக்கிரமாக முடிச்சிருவோம். ஸோ இது படு பயங்கரமான vlogங்க. ஸோ முடிச்சிடுவேன் எப்படியாவது முடிச்சு மேக்ஸ் டு மேக்ஸ் தந்துடுறேன்.
அது போக வந்து பண்ண இப்போ எங்கே கிளம்பி போயிட்டு இருக்கோம்னு சொல்லலை பார்த்தீங்களா. இப்போ வந்து பண்ண பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய எந்த ஊருக்கு நினச்சோம் போயிட்டு இருக்கோம், பாகூர் அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டு இருக்கோம். எதுக்கு வாசா அப்படின்னா நம்ம டேரக்டர் அண்ணா, நம்ம ஃபர்ஸ்ட் படம் மஞ்சள் வீரன் படத்தோட டேரக்டர் அண்ணா வீட்டு ஃபங்க்ஷனு. அண்ணனுக்கு கல்யாணமா வாசானா? அண்ணனுக்கு கல்யாணம் இல்லை, அண்ணனோட தங்கச்சிக்கு, நம்ம செல்லம் இயக்குனர் செல்லம் அண்ணனோட தங்கச்சிக்கு வந்து பண்ண திருமணம். எத்தனை மணிக்குன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா 6 மணிலேருந்து, சாரி 4 o'clock maybe 4 o'clockலேருந்து 9 o'clock வந்து வரைக்கும் வந்து பண்ண ரிசப்ஷன். காலைல 6 மணி டு காலையில் 9 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ். ஆனால் நான் வந்து பண்ண 8 மணிக்கு தான் மதுரையிலேருந்து கிளம்பியிருக்கேன் நைட்டு. ஸோ அங்கே போய் ரீச் ஆகவே 2 மணி பக்கம் ஆகிடும். 2 மணிக்கு போய் ரீச் ஆகி அங்கே வந்து அவங்க கிட்ட ஒரு கங்க்ராட் சொல்லிட்டு மறுபடியும் 3 மணிக்கே கிளம்பி வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளம்பி மறுபடியும் 10 மணிக்குள்ளே வந்து பண்ணால் மதுரையில் கையெழுத்து போட வரணும். நம்ம அங்கே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் வெட்டிட்டு இருக்கிறவர், கத்திரிக்காய் வெட்டிட்டு இருக்கிறவர் தான் முழிச்சிட்டு இருப்பாங்க அந்த டைமில். மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு கடமைங்க, நல்ல ஒரு அன்பு அண்ணன், நல்ல ஒரு திறமையான அண்ணன். ஸோ அவரோட சுச்சுவேஷன்னால கொஞ்சம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பண்ணால் இந்த மாதிரி நம்ம ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனில் இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது ஏதாவது பண்ணி போயிடணுமே அப்படின்னு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இது அதாவது இதை கூட ஏதாவது தப்பாக பேசிடுவாங்க பாருங்க. மதுரையிலேருந்து கிளம்பி பாண்டிச்சேரிக்கு போயிட்டு பாண்டிச்சேரியிலேருந்து மறுபடியும் தம்பி வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளம்பி மதுரைக்கு வர போகிறாங்க. அப்போ எவ்வளோ வேகத்தில் போவாங்க. ஒரு இடத்துக்கு சீக்கிரமாக போகணும்னா வேகமாக தான் போகணும்லாம் அவசியம் கிடையாது. Constant speed plus non stop ride equal to earlier reach. அதாவது மேபி என்னோட இங்கிலீஷ் தப்பாக இருக்கலாம். அதாவது வந்து பண்ண நான் ஸ்டாப்பாக வண்டியை நிப்பாட்டாமல் ஒரே ஸ்பீடில் 80, 100, 120, 70, 60 ஒரே ஸ்பீடை கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் பிடிச்சிக்கிட்டா போதும். கொஞ்சம் ஜாஸ்தியாகலாம், பட் கம்மியாகிடக்கூடாது. அப்படி போனாலே போதும், நம்ம இயர்லியாக போய் ரீச் ஆகிடலாம். அதுவும் இல்லாமல் நைட் டைமில் தான் போகிறோம். ஸோ வந்து 2:20 பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பாகூருக்கு போய் ரீச் ஆகிடுவோம். ஸோ அங்கே நம்ம டிடிஎஃப் மேபி இருப்பாங்க கொஞ்சம் பேர், அவங்களெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக கிளம்ப வேண்டியதான். வந்து இதையும் வந்து பண்ணால் vlog-ஆ இதுக்கப்புறம் தான் பண்ண போகிறேன். ஸோ இது பயங்கரமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் vlog. Actually நேற்று வேறு நான் தூங்கலை, எப்படி என்ன பண்ண போகிறேனே தெரில. பார்த்து போங்க, மறக்காமல் வந்து பண்ண இந்த vlog check பண்ணி பார்த்துருங்க டிடிஎஃப். பயங்கரமான vlog TTF. சும்மா ஏதாவது ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வேணாம் வேணாம் வேணாம். ஆனால் நம்ம கார் தாங்க, எல்லாம் எடுத்துடலாம் டிடிஎஃப், எல்லாம் எடுத்துடலாம். ஆக்சுவலி ஏன் வசம் இந்த ஃபுட்டேஜ் எடுக்க முடியாதுன்னா, ஆக்சுவலி நம்ம ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜில் இருந்துச்சு இல்லைங்க. ஸோ எப்படி அந்த வ்ளாக்ஸ்லாம் போட போறோன்னே தெரியாமல் வந்து பண்ண எடுத்துகிட்டு போய் மேபி அந்த ஃபைல்ஸ்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு போய் ரிப்பேரில் கொடுத்துருந்தோமா. அங்கே அதுக்குள்ளே வந்து பண்ணால் ரிப்பேர் ஆகி முடிகிறதுக்குள்ளே வந்து பண்ணால் மதுரை போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் வேணும்னு கேட்டாங்க. சரி, அந்த ஃபோனை வாங்கிட்டு போகிறதுக்குள்ளே அந்த ஸ்டோரேஜ்லாம் காப்பி பண்ணி எனக்கு வந்து பண்ண வச்சுட்டாங்க. அந்த ஸ்டோரேஜ் எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. பரவாயில்ல, அந்த ஃபைல்ஸ்லாம் எனக்கு கிடச்சிச்சு. பட் சின்ன சின்ன ஃபைல்ஸ்லாம் மிஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, பார்த்துக்கலாம் விடுங்க. சரி, எல்லாம் நல்லதுக்கே. சரி, ஓகே டிடிஎஃப். வந்து ஒரு சின்னதாக ஸ்டோரி போடணும்னு நினச்சேங்க ஆக்சுவலி.
பெருசாக ஒரு வீடியோவே எடுத்துட்டோம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. இன்னும் உங்ககிட்ட நிறைய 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 பேசணும். வாசா எப்போ வாசா லைவ் வருவேன், எப்போ வாசா லைவ் வருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பசங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. வரேன் டிடிஎஃப். ஸோ சோர்ந்து போக மாட்டேன், போராட்டத்தை விட்டுற மாட்டேன், போராடிட்டே இருப்பேன். வாழ்க்கையில் பெருசாக ஜெயிப்போங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே, நம்ம வாழ்க்கையில் தந்த துன்பங்களுக்கும் தந்த இன்னல்களுக்கும் தந்தவர்களுக்கு நன்றி. ஆனால் மிகப்பெரிய உலகம் காணாத வரலாற்று வெற்றியை நம்ம படைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓட வேண்டியது இருக்குது. இன்னும் ஓடுவோம், பயங்கரமாக ஓடுவோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சேன், பட் வேணாம், இன்னும் நம்ம பயங்கரமாக ஓடுவோம் டிடிஎஃப். நம்மளை பற்றி அதான், நான் இந்த பாஸ்போர்ட் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ சுச்சுவேஷனால் வந்து பண்ணால் நம்மளோட பாஸ்போர்ட்டும் வந்து பண்ண முடக்கி வச்சுருக்காங்க. ஸோ பாஸ்போர்ட்டும் சீக்கிரமாக எடுத்துருவோம். ஸோ டிடிஎஃபின் வருகையை பார்த்து அயல் நாடுகளே அதிரும். இது வந்து என்ன வாசா டைலாக் மேலே டைலாக் அடிக்கிறீங்கன்னு சொல்லி நினச்சிட வேணாம். இதெல்லாம் பை the ஹார்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம இது வரைக்கும் சொன்னதை எதுவுமே நிறைவேற்றாமல் இருந்ததே கிடையாதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. 1 மில்லியன் வருமோ, 100K வருவோம்னு சொல்லும்போது சிரிச்சாங்க. 1 மில்லியன் வருவோம்னு போது சிரிச்சாங்க. 5 மில்லியன் பக்கம் வருவோம்னு சொல்லும்போது சிரிச்சாங்க. 10 மில்லியன் பக்கம் வருவோம் போது சிரிக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? எல்லாத்தையுமே நம்ம கடந்து வந்துட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா silver button, global 10, silver play button, gold play button, then வந்து பார்த்துட்டிங்கன்னா super bike, car, super car, helicopter அதெல்லாம் அச்சீவ் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி தான் எல்லாமே நடக்குங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, எல்லாருனாலுமே எல்லாமே முடியும். நான் பாட்டுக்கு ஏதோ அவுட் பஸ்ட் ஆகி பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். பட் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். எண்ட் ஆஃப் the டேல என்கிட்ட யார் என்ன கேட்டாலும் நல்லா இருக்கியா வாசான்னு கேட்டால் ரொம்ப நல்லா இருக்கேங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். நல்லா இருக்கேங்க. என்ன ப்ராப்ளம் வந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், பார்த்துப்போம். ஓகே டிடிஎஃப். ஸோ வந்து எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. டடவை விட்டு கேரி எவ்வளோ வேகமாக போகுது போகிறது மாட்டேங்குதுங்க. டிடிஎஃப் மிஸ்ஸாக பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. விளாக் மாதிரியே வந்துடுச்சு. எப்படி இதை வந்து ஸ்டோரியாக போட்டால் ஸ்டோரிக்காரர் இன்ஸ்டாகிராம்காரர் அடிப்பார். இது ரீல்ஸாகவும் போட முடியாது, என்ன வீடியோவாக தான் போடணும் போல். நான் வேறு போர்ட்ரேட்டில் வேறு எடுத்து போட்டேன். பார்த்துக்கலாம். Okay, love you so much TTF. Miss lots. பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. அண்ட் வந்து அடுத்த vlog, இந்த vlog check பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணுற இந்த vlog check பண்ணி பாருங்கள். Okay TTF, love you so much.